ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. அனைவருக்கும் நமஸ்காரம். நலம் தரும் சொல்லை நான் கொண்டு கொண்டேன் நாராயணா எனும் நாமம். ஏற்பட்ட பெருமை நலம் தரும் சொல். எல்லோருக்கும் நல்ல ஆயுள் வேணும், தீர்க்காயுளாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. பூர்ண ஆயுஸ் அப்படி இருக்கணுங்கிறாங்க. நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். ஆயுள் மாத்திரம் இருந்தால் பார்த்தா நித்தியகண்டம் பூர்ண ஆயுஸ் அப்படிம்பாங்க. தினம் தினம் ஏதாவது கண்டம் இருந்துகிட்டே இருக்கும், ஆனால் கெட்டியாக இருக்கும் ஆயுஸ். ஸோ அந்த மாதிரி தினமும் நம்ம கஷ்டப்பட்டு இருக்கக்கூடாது. நல்ல தீர்க்க ஆயுளோட ஆரோக்கியமான ஆயுளாக இருக்க வேண்டும். நல்ல குழந்தைகள் இருக்க வேண்டும், நல்ல பேரன்கள் இருக்க வேண்டும், உயர்ந்த செல்வங்கள், நல்ல பண்புகள், இந்த மாதிரி உயர்ந்த செல்வங்கள் இருக்க வேண்டும். இதெல்லாம் கிடைக்கணும். இன்னும் நம்மள்கிட்டயே அருமையான பொக்கிஷம் இருக்குது. ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாதருடைய விமானம் இருக்குது, பார்த்தீர்களா? அப்பேற்பட்ட பெருமை வாய்ந்த அந்த ஸ்ரீரங்க விமானம், அந்த கோவிலை பாதுகாக்க வேண்டியது மக்களாகிய நம் அனைவருடைய கடமை. தினம் தினம் போய் சேவிக்கணும். சேவிக்க சேவிக்கத்தான் பெருமாள், கொண்டாட கொண்டாட பெருமாள் சொல்கிறோம் இல்லையா? அப்பேற்பட்ட அந்த புண்ணிய ஸ்தலம் ஸ்ரீரங்க விமானம். ஸ்ரீரங்க விமானம் ஸ்ரீ ராமபிரானாலே நமக்கு கிடைக்கப்பட்ட அப்பேற்பட்ட அந்த ஸ்ரீரங்க விமானம் ஸ்ரீ ராமபிரான் நமக்கு கொடுத்தருளியிருக்கிறார். அப்பேற்பட்ட ஸ்ரீரங்க விமானம். அந்த விமானத்தை ஸ்ரீமத் பிரம்மாண்ட புராணத்தில் சொல்லியிருக்கு. அதை பற்றி அதோடைய மகிமை சொல்லி மாளாது. அதோட மகிமை பார்த்தோம்னா அப்பேற்பட்ட மகிமை. சனத்குமாரர் வரார். சனத்குமாரர் வந்து பிரம்மாட்டை வந்து கேட்குறார், பல உயரிய விஷயங்களை எனக்கு சொல்கிறீர்கள், நல்ல நல்ல விஷயங்களை எனக்கு எடுத்து சொல்லியிருக்கீர்கள், எனக்கு திருப்தி ஆகலை, இன்னும் மேற்கொண்டு நல்ல செல்வம், நல்ல ஆரோக்கியம் இதெல்லாம் தரக்கூடிய நல்ல ஒரு வாழ்வை தரக்கூடிய ஒரு ரகசியத்தை எடுத்து சொல்லுங்கன்னு சொல்ல பிரம்மதேவர் வந்து அவர்கிட்ட சொல்கிறார். பிரம்மதேவர் ஸ்ரீரங்க விமானத்தை பற்றி சொல்கிறார். அது இருக்கும்போது ஸ்லோகத்தில் சொல்கிறார், சதுர்விம்சதி, சதுர்விம்சதி, சதுர்னா 4, விம்சதி 24 தடவை, சதுர்விம்சதி சஞ்ஞாத்து, அதாவது 24 தடவை சொல்கிறது. ரங்கதாம பிரக்ஷிணாத் காயத்ரி கோடி ஜபதாத் யத் பலம் தத் அவப்னியாத் அப்படி சொல்லிகிட்டே போகிறார். அதை பற்றிய பெருமையை எடுத்து சொல்லிகிட்டே போகிறார். 24 தடவை ஸ்ரீரங்க விமானத்தை பிரதட்சணம் பண்ணி வந்தோம்னா காயத்ரி ஜபத்தை கோடி தடவை நீ ஜபம் பண்ணதுடைய பலன் நமக்கு கிடைக்கும். எப்பேற்பட்ட பெருமை பாருங்க ஸ்ரீரங்க விமானம். இதெல்லாம் தெரியாமையே இருக்கும். ஸ்ரீமத் பிரம்மாண்ட புராணத்தில் தெளிவாக எடுத்து சொல்லப்பட்டிருக்கின்றது. எப்பேற்பட்ட ரகசியங்கள் அதை போற்றி பாதுகாக்கணும் இல்லையா? அப்பேற்பட்ட கோவிலை, எப்பேற்பட்ட கோவில் 24 தடவை பிரதட்சணம் பண்ணினான்.
அப்பேற்பட்ட பெருமை நமக்கு இந்த கோவில். சுவாமி என்னால் 24 தடவை பிரதட்சணம் பண்ண முடியல, பரவாயில்ல. அதற்கும் சொல்கிறார் பிரம்மா, ஒரு தடவை 2 தடவை பிரதட்சணம் பண்ணிட்டு வரேன், ஒரு தடவை அல்லது 2 தடவை. அதற்கு பார்த்தோம்னா இந்த லோகத்தையே நம்ம சுற்றி வந்த பலன்கள் கிடைக்கின்றது. அதற்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆரோக்கியம், நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்வு, நல்ல குழந்தைகள், நல்ல பேரன்கள், நல்ல பதவிகள், ராஜ பதவிகள்லாம் இருக்குன்னு சொல்கிறா இல்லையா, ராஜா மாதிரி இருக்கா அப்படின்னு மினிஸ்டருங்கிறா. ஸோ நல்ல பதவிகள், அதெல்லாம் நல்ல பதவிகள் இருந்தால் நாம் எல்லாருமே நல்லது நிறையா செய்யணும். இந்த கோவிலை பாதுகாக்கணும். பதவிகள் வாங்கிட்டா மாத்திரம் போதாது, அந்த கோவில்களை நாம் நன்றாக பாதுகாக்க வேண்டும். அப்பேற்பட்ட பெருமை அந்த ஸ்ரீரங்க விமானத்தை பிரதட்சணம் பண்ணி வர்றதுனால நமக்கெல்லாம் கிடைக்கிறது. நல்ல பதவிகள் வாங்கி நல்ல பண்புகளை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட பெருமை வாய்ந்தது அந்த ஸ்ரீரங்க விமானம். ஸ்ரீரங்க விமானத்தில் சொல்கிறோம். இதில் யம தர்ம மகாராஜா பிரம்மதேவர் சொல்கிறார். யம தர்ம மகாராஜா ஒரு தடவை கிங்கரர்கள்ட்ட சொல்கிறார், இந்த ஸ்ரீரங்க விமானத்தை யார் ஒருவர் பிரதட்சணம் பண்ணிட்டு வராரோ அவளுடைய உற்றார் உறவினர்கள்ட்ட நீங்கள்லாம் எப்படி இருக்கணும், பந்துக்கள்கிட்டலாம் நீங்கள் ரொம்ப பணிவிடையோடு இருக்கணும், பயபக்தியோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிங்கரர்களுக்கு யமதர்ம மகாராஜா சொல்கிறார். அதனால் பகவானை சேவிக்கிறவாளுக்கு பேர்பட்ட பெருமை, அதோடைய விமானத்தை சேவிக்கிறதுல பேர்பட்ட பெருமை இருக்கின்றது. ஒரு தடவை மகாலட்சுமி ஏகாந்தமாக இருக்கும்போது விஷ்ணுகிட்ட கேட்குறா, நல்ல உயரிய தர்மத்தை எனக்கு எதுன்னு எடுத்து சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லும்போது ஸ்ரீ மகாவிஷ்ணு பரமாத்மா சொல்கிறார் மகாலட்சுமி தாயார்ட்ட பிராட்டியார்ட்ட, 12 தடவை ஸ்ரீரங்க விமானத்தை பிரதட்சணம் பண்ணி வந்தோம் அப்படின்னு சொல்கிறார். 12 தடவை நமக்கு ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா சொல்கிறோம் இல்லையா, அந்த துவாதச அக்ஷர மந்திரத்தை லட்சம் தடவை ஜபிச்சதுக்கு உண்டான பலன்கள் நமக்கு கிடைக்குது. பேர்பட்ட பெருமை வாய்ந்தது ஸ்ரீமன் நாராயணனே தாயார்ட்ட எடுத்து சொல்றதாக புரிகின்றது. பேர்பட்ட பெருமை வாய்ந்தது. அதே மாதிரி அன்றாடம் யார் 24 தடவை அதை பிரதட்சணம் பண்ணி வராளோ, கோடி தடவை காயத்ரி ஜபத்தை நாம் ஜபம் பண்ணதுக்கு உண்டான பலன் நமக்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறார். 108 தடவை அன்றாடம் பாருங்க, டெய்லி 108 தடவை, 108 தடவை பிரதட்சணம் பண்ணணும், பேர்பட்ட பெருமை கிடைக்குதுன்னு சொன்னால், இன்னும் பார்த்தோம்னா சில மகரிஷிகள் சில மகான்கள் தான் சொல்லணும். அவளெல்லாம் ஸ்ரீரங்கத்தில் உள்ளே போய் மூலவஸ்தானத்தை போய் சேவிக்க முடிகிறதோ இல்லையோ, அந்த விமானத்தை சேவிச்சுட்டு வரா. அப்பேற்பட்ட 4-5 பிரதட்சணம் பண்ணுறா, சிலர் 108 பிரதட்சணம் கூட பண்ணுறா வாழலாம் இருக்கா. அப்பேற்பட்ட மகான் ஆளெல்லாம் எல்லாம் சொல்லும் பொழுது பார்த்தோம்னா இந்த 108 தடவை, 12 தடவை, ஒரு தடவை இந்த மாதிரி பிரதட்சணம் பண்ணுற வாழை இந்த பலன்கள் கிடைக்கும். அவளை பிரதட்சணம் பண்ணணும்னு சொல்லி தோன்ற பாருங்க. அடியேன் பாரும்போது வீடியோ மூலமாக, அந்த காணொலி மூலமாக சொல்லுகின்றேன். அவளுக்கும் உண்டு. நம்ம போய் பிரதட்சணம் பண்ணாலும் நமக்கு அந்த பலன்கள் உண்டு. செய்ய தூண்டுபவனுக்கும் இந்த பலன் உண்டு என்று ஸ்ரீமன் நாராயணர் எடுத்து சொல்லுகின்றார் மகாலட்சுமிகிட்ட. 108 தடவை பிரதட்சணம் பண்ணுறவா சங்கு சக்கரதாரியாக கருட வாகனத்திலே அவளை ஏற்றின்று அப்படியே வைகுந்தத்தில் வாழலாம். பெருமாள் பூலோகத்தில் நல்ல செழிப்பாக வாழ்ந்த பின்பு அவர் கூட்டின்னு போய் தன்னுடைய அம்சமாகவே அவர் ஆகிறார் என்று 108 தடவை பிரதட்சணம் பண்ணுறவாளுக்கு இந்த விமானத்தை பற்றி, ஸ்ரீரங்க விமானத்தை பற்றி எடுத்து சொல்கிறார். பேர்பட்ட ஸ்ரீரங்க விமானம் மானசீகமாக நம்ம இங்கேருந்தே சேவிச்சுண்டு அங்கே போகக்கூடியவா ஸ்ரீரங்கத்துக்கு போய் ஸ்ரீரங்கத்தில் தாராளமாக பிரதட்சணம் பண்ணலாம். எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் போய் பிரதட்சணம் பண்ணுவோம். ஸ்ரீரங்க விமானத்தை சேவிச்சுண்டு நாம் எல்லாரும் சர்வே ஜனா சுகினோ பவந்துன்னு இருப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.